வாங்க, கொஞ்சம் ஓரமா வாங்க.
எல்லாரும் கீழே நிறுத்து, யாரும் மேலே ஏற்ற கூடாது. எல்லாரும் கீழே நிறுத்து. எல்லாரும் கீழே கீழே. யாரும் ஏறாது, யாரும் ஏறாது, யாரும் ஏறாது. நில்லுங்க. அந்த குடும்பம் மட்டும் நிற்கிறேன். அந்த பொறுப்பாளர் எல்லாம் கீழே நில்லுங்க. நீ மேலே போயிடுங்க, நீ மேலே போயிடுங்க. பொறுப்பாளர் எல்லாம் கீழே நில்லு.
தெரியலன்னு சொல்லாது, அப்படிலாம் சொல்லக்கூடாது, தெரிஞ்சுக்கணும். வீடு கட்டுறதுக்கு தானே வச்சு அது கையில் ஒரு 10 ரூபாய் கொடுக்கணும்ல. வீடு கட்டுறதுக்கு.
தள்ளி
பரவாயில்ல.
ஒரு ரூபா வருது.
போயா, ஏன்னா முடி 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 நிக்கிறீங்க? தள்ளியா இல்ல. எல்லா இடத்துலயும் ஏறிக்கணும்னு நினைக்கிறீங்க.
கவர் கவர் மட்டும்.
ராஜ்குமார்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அன்பு தோழன் கலையரசனுக்கு,
அன்பு தோழன் கலையரசனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அருமை தோழர் கலையரசனுக்கு,
அருமை தோழர் கலையரசனுக்கு,
எறையூர் கலையரசனுக்கு,
எறையூர் கலையரசனுக்கு
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
அருமை உறவுகளே, நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தற்பொழுது நமது அருமை தம்பி நம்மை விட்டு பிரிந்திருக்கின்ற சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்ட எறையூர் கலையரசன் அவர்களுக்கு இப்பொழுது மலரஞ்சலி செலுத்தி வீர வணக்கம் செலுத்துவார்கள்.
இறங்கி நின்னா என்ன
கொஞ்சம் தள்ளுங்கப்பா, கொஞ்சம் நேரம்.
இல்ல அது காணோம்.
ஏய், உங்க தாத்தா கூப்பிடா.
அவங்க அப்பா கூப்பிடுற குழந்தை எங்க இருக்காரு? அவங்க அப்பா. சரி சரி சரி,
அப்படியே அப்படியே இருக்குமா, அப்படியே உட்காரு. இப்ப உட்காரு, இப்ப ஸ்டூல்ல சேர் எடுத்து போட்டு அப்பா அப்படியே உட்காருங்க ஒரு வாரமா.
சேர் இருந்தா ஒன்று கொடுங்க.
சேர் கொடு, சேர்.
அன்பார்ந்த உறவுகளே,
அப்படியே அப்படியே வரணும், அப்படியே வந்து நீ வந்து
நம்மை விட்டு பிரிந்திருக்கிற ஆக சிறந்த போராளி, விடுதலை சிறுத்தையாய் தலைநிமிர்ந்து நின்று களமாடிய அன்பு இளவல் கலையரசன் அவர்களுக்கு மரியாதைக்குரிய தலைவர் எழுச்சி தமிழர் நம்முடைய அன்பு அண்ணார் அவர்களின் தலைமையிலே இன்று அகவணக்கம் செலுத்தியிருக்கிறோம். பல்வேறு பணிகளுக்கு மத்தியிலே தலைவர் அவர்கள் காலை 8 மணியிலிருந்து இதுவரை உணவருந்தாமல் இந்த பயணத்தில் இருக்கிறார்கள். மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்புக்கான ஒரு மாபெரும் மாநாட்டை திட்டமிட்டு களப்பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சமூக விரோத சக்திகளால் தன்னுடைய அறிவை இழந்து மதுவுக்கோ அல்லது வேறு விதமான மன அழுத்தத்திற்கோ ஆளான ஒரு சமூக விரோத சக்தியால் நம்முடைய அன்பு இளவல் கலையரசன் அவர்கள் தெருவிலே படுத்து உறங்கிக் கொண்டிருந்த போது தீ வைத்து எரித்து கொல்லப்பட்டிருக்கிறார். அருமை தோழர் கலையரசன் அவர்கள் கிறிஸ்தவ தழுவிய மக்கள் பெரும்பான்மையாக வாழ்கிற இந்த இறையூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஏற்றுக்கொள்ள தயங்குகிற ஒரு உளவியல் இருந்த காலகட்டத்தில் அதை உடைத்து எறிந்து, உண்மையான கிறிஸ்துவம் என்பது அநீதிக்கு எதிராக போராடுவதுதான், கடவுள் படைத்த உலகம் சமத்துவமான உலகம், இந்த சமத்துவமான உலகத்தில் சமத்துவத்திற்கு எதிரான சாதி இருக்கிறது என்று சொன்னால் அந்த சாதியை எதிர்த்து போராடுவதுதான் உண்மையான கிறிஸ்தவம் என்கிற அடிப்படையில தன்னை ஒரு விடுதலை சிறுத்தையாக மாற்றிக்கொண்டவர். கடந்த காலத்திலே ஒரு சின்ன இடைவெளி இருந்தது. பேராலயத்திற்கு நம்முடைய மாதா கோவிலுக்கு முன்புறம் இருக்கிற வாசல் வழியாக ஒரு சாரார் வரலாம், ஒரு சாரார் வரக்கூடாது என்கிற இடைவெளிகள் இருந்தபோது அதை சரி செய்கிற போராட்டத்திலே நேர்மையோடு செயல்பட்டவர். அதே சமயத்திலே அந்த போராட்டம் சரி செய்யப்பட்டு இன்று ஒரு சமாதானம் உருவான பிறகு அனைத்து சமூக மக்களோடும் நல்லிணக்கத்தோடு வாழக்கூடியவர். அடிக்கடி பெங்களூர் சென்று உழைத்து ஒரு சிறு சம்பாத்தியத்தை கையிலே சேர்த்துக் கொண்ட பிறகு ஓடோடி இங்கே வந்து தன்னுடைய குடும்பத்துக்கு ஒரு பதவியை கொடுத்துவிட்டு மீதி கட்சிக்காக செலவிடக்கூடிய ஒரு அற்புதமான தோழர். ஒரு அழகிய புன்சிரிப்பும் இதயம் முழுக்க அடங்காத விடுதலை தாகமும் தான் தம்பி கலையரசனுடைய அடையாளம். அப்படிப்பட்ட கலையரசன் அவர்களை ஒரு சாதாரணமான அற்ப முன்விரோதத்திற்காக ஒரு சமூக விரோத சக்தி கொன்றுவிட்டார் என்பதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தலைவர் அவர்கள் மீது தனியாத தாகம், தனியாத அன்பும் கொண்டவர். மருத்துவமனையில் இருந்து சிகிச்சைக்காக இருக்கிற நிலையிலும் கூட தலைவர் பெயரை சொல்லி தலைவர் வரலையா, வந்துவிட்டாரா என்று அடிக்கடி கேட்டு தலைவர் மீது இருந்த தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தியவர். அப்படிப்பட்ட மாவீரனுக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே என்னுடைய மனம் நிறைந்த வீர வணக்கத்தை பதிவு செய்வோம். அம்மா இருக்கிறாங்க, நம்முடைய சகோதரி பிள்ளையை இழந்திருக்கிறாங்க, பிள்ளைங்க இருக்காங்க. தைரியமா இருங்க. ஒரு மூத்த தலைவராக, மூத்த அண்ணனாக, ஒரு வெளிச்சமாக நமக்கு தலைவர் இருக்கிறாங்க. அவங்க நமக்கு நேரடியாக செய்யறாங்க, செய்யணுங்கிறத தாண்டி அவங்க இருக்காங்கிறது நமக்கு ஒரு பெரிய ஸ்பிரிட் தான். அவங்க நமக்கு இருக்கிறாங்க, எங்க அண்ணன் இருக்கிறாங்க, எங்க தலைவர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய ஒரு துண்டு. அந்த நம்பிக்கையோட இருங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் கவனித்து அந்த குடும்பத்தினுடைய கண்ணீரை வந்து மனசுல பதிவு செஞ்சு வாழ்க்கையில ஏதாவது சிரமப்பட்டு அந்த நேரத்தில் அந்த குடும்பத்துக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய இடத்துல தான் தலைவர் இருக்கிறாங்க. நம்முடைய அன்பு உறவுகளுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த விஷயத்துல அந்த சவ அடக்கம் நடந்த நேரத்திலேயே நம்முடைய தோழர்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தலைவருடைய பேரால ஒரு உடனடியாக ஒரு 1 லட்சம் ரூபாய் திரட்டணும். அது எனக்கு ரொம்ப ஆறுதலா இருந்தது. நம்முடைய தோழர்கள் அந்த மாதிரி மரணம் அடைகிற நேரம்போது சும்மா நம்ம கொஞ்சம் உறுதியாக நிற்கிறது அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம அந்த சந்தர்ப்பத்தில் இயக்க தோழர்கள் ஒரு முன்னுதாரணமாக வந்து அன்னைக்கே ஒரு 1 லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. அந்த 1 லட்சம் ரூபாயில பங்களிப்பு செய்த அத்தனை பேருடைய பாதங்களையும் தொட்டு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி இங்கே கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது என்னப்பா உடனடியாக அண்ணனை போய் டாக்டர் கூட்டு போப்பாடு அப்படின்னு உடனடியாக வந்து அவர் தம்பி வந்து அறிவு வந்து இங்கே ஒரு வருஷத்தை பண்ணி ஒரு
20,000 25,000 தயார் பண்ணாரு. எவ்வளோ இருக்குன்னு நம்முடைய துணை பொதுச் செயலாளர் ஒருத்தர் கேட்டார். 25,000 இருக்குன்னு. உடனே அவர் வந்து அதை வந்து முழுசா 1 லட்சமா பண்ணுனாங்க. அம்மா பக்கத்துல நிற்கிறாங்க அப்படின்னு அண்ணனும் உடனே ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு அடையாளம். இதெல்லாம் நமக்கு ஒரு முன்னுதாரணம். இப்படிதான் நாமளும் நடக்கணுங்கிறதுக்கான முன்னுதாரணம். அப்படியே ஒவ்வொரு குடும்பத்தையும் தன்னுடைய குடும்பமா நினைக்க முயற்சி தலைமையில நாங்கள் வீர வணக்கம் செலுத்துகிறோம். தலைவர் ஒரு வார்த்தை பேசி நம்ம நிறைவேற்றுவோம்.
எறையூர் கிராமத்தை சார்ந்த எனது அன்பு சொந்தங்களே, தம்பி கலையரசன் காலமான தகவல் கேட்டு மிகுந்த அதிர்ச்சி அடைந்தேன். நம்ம கிராமத்தை சார்ந்த மேத்யூ தான் முதலில் எனக்கு தகவல் சொன்னார். அதன் பிறகு நமது பொறுப்பாளர்களின் வாயிலாக தகவலை கேட்டறிந்தேன். சிந்தனை செல்வன் அவர்கள் என்ன நேர்ந்தது, எப்படி அது நடந்தது என்பதை இங்கே எடுத்து சொன்னார். எந்த அளவுக்கு அவர் இந்த இயக்கத்தோடு இணைந்து மக்களுக்காக பணியாற்றினார். குறிப்பாக இந்த பகுதியிலே தலித் கிறிஸ்தவர்கள் சில உரிமைகள் பறிக்கப்பட்ட நிலையிலே பாதிக்கப்பட்டிருந்த போது இயக்கம் முன்னெடுத்த போராட்டங்களில் அவர் எவ்வாறு முன்னின்று பணியாற்றினார் என்பதை நம்முடைய பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் அவர்கள் நினைவுகூர்ந்தார். உடனடியாக உடனே இந்த தகவலை கேட்ட உடனடியாக என்னால் வர இயலவில்லை. அதற்காக நான் வருந்துகிறேன். இன்றைக்கு காலையிலேயே இங்கு வந்து வீரவணக்கம் செலுத்திவிட்டு கள்ளக்குறிச்சி போவதாக தோழர்கள் திட்டமிட்டிருந்தார்கள். பாண்டிச்சேரியில் தங்கியிருந்ததால் விழுப்புரம் வந்து அங்கே சில நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அதன் பின்னர் அங்கிருந்து புறப்படுவதற்கே நேரம் ஆகிவிட்டது. 10 மணியிலிருந்து கள்ளக்குறிச்சியில் மக்கள் காத்திருக்கிறார்கள் என்ற ஒரு பதட்டத்தில் தான் எறையூருக்கு வராமல் நேரடியாக நாங்கள் கள்ளக்குறிச்சிக்கு சென்றோம். ஏதாவது அமர்ந்து சாப்பிடலாம் என்று தோழர்கள் சொன்னார்கள். அதற்கு கூட நேரம் கிட்டவில்லை. எனவே காலையில் நீங்கள் எல்லாம் காத்திருந்த நிலையில் வர இயலாமைக்கு வருந்துகிறேன். இப்போது 4 மணிக்கு விழுப்புரத்திலே கூட்டம் இப்போது 4:30 ஆகிவிட்டது.
செல்ல வேண்டும் என்கிற நெருக்கடியில் இருக்கிறோம். மறைந்த தம்பி சூசை என்கிற கலையரசன் அவர்களின் மறைவு நமக்கு பெரும் இழப்பு. அவரை இழந்து வாடுகிற தாய், தந்தை, மனைவி, பிள்ளைகள் உள்ளிட்ட உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து தம்பி கலையரசனுக்கு எனது சிறமார்ந்த வீர வணக்கத்தை செலுத்தி தைரியமாக நீங்கள் இருக்க வேண்டும். மறைந்த தம்பி கலையரசனை எண்ணி துக்கத்தில் விழுந்துவிடாமல் இந்த பிள்ளைகளை காப்பாற்றுவதற்கு நீங்கள் அனைவரும் துணிச்சலாக இணைந்து செயல்பட வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து தம்பிக்கு மீண்டும் ஒரு முறை வீர வணக்கம் செலுத்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் இங்கே இருங்க, அப்புறம் கீழே என்ன போட்டு
இப்படி வேணா நீ
நீ பிறந்த என்ன ஊரு?
பின்னாடி பின்னாடி வந்துட்டு கொஞ்சம் பின்னாடி வந்து
பின்னாடி போ, பின்னாடி போமா. பின்னாடி போங்களா? பின்னாடி போ, அவங்க பின்னாடி சொல்றாங்க. தலைவர்
பின்னாடி வந்தாலும் தெரியக்கூடாது, தெரிஞ்சாது நல்லது இல்லை.
யார் வரவேணா, அவங்க ஃபேமிலி மட்டும் இருக்கட்டும். இப்படி பாருப்பா.
என்ன?
இல்லை, பரவாயில்ல.
அம்மா பக்கத்துல இருங்க. சரி சரி. தம்பி, இது ஒரு போட்டோ எடுத்து அம்மா உட்காந்து.
ஓகே.
அப்படியே கொஞ்சம் வழி விடுங்க, அப்படியே கொஞ்சம் வழி விடுங்க.
பேசட்டுமா? சும்மா பெரிய.